ஞானம் முக்தி இரண்டும் ஒன்றா? இல்லை ஞானம் அடைந்ததால் முக்தி கிடைக்குமா? பக்தியே முக்திக்கு வழி என்கிறார்கள், அது உண்மையா? அதை நம்ம எதான் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் ஏற்கனவே. ஞானம் வேற முக்தி வேறன்னு சொல்லி. முக்திங்கிறது லிபரேஷன், விடுதலைங்கிறதெல்லாம் ஒண்ணு. ஞானங்கிறது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான், ஒரு இன்டலெக்சுவலான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். நமக்கு செய்யறதுக்கு ஒண்ணுமே முடியாதுங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். முடியாதுங்கிற அண்டர்ஸ்டாண்டிங்ல என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த லிபரேஷன்ங்கிறது நேச்சுரல் ஸ்டேட், நம்ம மனதினுடைய இயற்கையான நிலையை முக்தி நிலையில தான் இருக்கு. நாம என்ன பண்ணிடுறோம், அதை பிளாக் பண்றோம், அதை சரி பண்ணி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி பார்க்கிறோம். இது இப்படி இருக்கணும், இப்படி இயங்கணும், இப்படி இயங்கக்கூடாதுன்னு பண்றோம். அப்போ உண்மையிலேயே வந்து மனசு வந்து லிபரேட்டட் கண்டிஷன்ல தான் இருந்துட்டு இருக்கு. அதோட நேச்சுரல் ஸ்டேட்டே ஆகும். நாம வந்து இந்த தெளிவு அடைஞ்சதுனால அதுல டிஸ்டர்ப் பண்ணாம இருந்துட்டோம். இப்ப பக்தினால என்ன ஆயிரும் சொல்லி சொன்னா, பக்தி வந்து வெறும் பக்தினால இது ஏற்படுறது இல்லை. பக்திங்கிறது சரணாகதி வரைக்கும் போகணும். பக்தியினுடைய உச்சமான நிலைங்கிறது சரணாகதி. சரணாகதியில என்னன்னு சொன்னா நம்ம எந்த பொறுப்பையுமே எடுத்துக்கிடுறது இல்லை. அந்த பொறுப்பையும் எடுத்துக்கிடாத நிலையில அந்த நிலை ஏற்படுது. அப்போ வந்து இது வந்து நம்ம புரிஞ்சுக்கிடுறத வந்து நம்ம ஞானம்னு சொல்றோம். சரணாகதிங்கிறது நம்பிக்கை அடிப்படையில அது வந்து அந்த நிலை ஏற்படுது. அதனால வந்து இது ஒரு ஞானங்கிறது ஒரு ஆரம்ப நிலை. அது எங்க வந்து லிபரேஷன் அந்த முக்தியில வந்து முடியணும். நீங்க புரிஞ்சுக்கிட்ட செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொன்னா அந்த முக்தி, அந்த லிபரேஷன் ஸ்டேட்டுங்கிறது நேச்சுரல் ஸ்டேட். அது நம்ம அடைய வேண்டிய நிலம் கூட இல்லை. நம்ம இயற்கையான நிலையே அந்த நிலையில தான் இருக்கு. நம்ம புரியாதனால அது தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும், அது டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். இதுதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். என் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகம் இருப்பதால் மன அமைதி ஏற்பட வழி செய்யவும். அதாவது பிரச்சனைகளை வந்து தான் நம்ம முதல்ல பார்த்தோம். பிரச்சனைகள் வந்து உண்மையில எங்க பிரச்சனை இருக்கு, வெளியே இருக்கா உள்ள இருக்காங்கிறதான் பிரச்சனை. நமக்கு வெளியே இருக்குன்னே நம்ம நினைச்சிட்டே இருக்கோம். பிரச்சனைகள் வந்து வெளியே இருக்கவே இல்லை, நம்ம உள்ளதான் நமக்கு பிரச்சனை. ஒருத்தர் நம்மளை ஏசுறாரு, நமக்கு மனசுல வலி ஏற்படுது. நம்ம இந்த வலியிலிருந்து விடுபடணுங்கிறத உண்மையான பிரச்சனை. அப்ப வந்து பிரச்சனைங்கிறது மன உணர்ச்சி தான் நமக்கு பிரச்சனையா இருக்கு. மன உணர்ச்சி தான் நம்ம அங்கதான் தீர்வு நமக்கு ஏற்படும். இது வந்து அந்த மன வலிங்கிறது வந்து ஒரு சூழ்நிலையினாலதான் வராது. எத்தனையோ சூழ்நிலையினால மன பிரச்சனைகள் ஏற்படலாம். மனவிதமான உணர்ச்சிகள், மனவிதமான வேதனைகள்ங்கிறது ஒரு பிரச்சனையில இருந்தா வரணும்னு அவசியம் இல்லை. எத்தனையோ சூழ்நிலை வரலாம். ஒரு பிரச்சனை கூட இருக்காது, மனசுல வந்து சும்மா கூட வேதனைப்பட்டுட்டே இருக்கலாம். அதனால என்னன்னா, நீங்க மனசுல மட்டும் தீர்வாயிட்டுன்னு சொல்லி சொன்னா புறத்துல உள்ள பிரச்சனை பிரச்சனையே கிடையாது. நீங்க என்ன செஞ்சாலும் மனசுல வலியே ஏற்படலைன்னா அது பிரச்சனையே கிடையாது.
ஆனா இங்க வந்து என்ன சொன்னா, நம்ம தீர்வு வந்து மனசளவுல தீர்வு கிடைச்சிட்டுன்னா புறத்துல வந்து எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அது ஒரு பிரச்சனையே கிடையாது. அப்ப அதை நம்ம எளிமையா எதிர்கொள்ளலாம். அப்ப உண்மையான தீர்வுங்கிறது மனசளவுல மன பிரச்சனைகளை மன உணர்ச்சிகளா தான் தீர்வு. அந்த மன உணர்ச்சிகள்ல எப்படி தீர்வு ஏற்படும் சொன்னா, நீங்க அதை அங்க செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு கண்டுபிடிச்சு அது அது போக்கில் இயங்கும் போது அந்த தீர்வு தானா கிடைக்கும். நம்ம இதை நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டோம். உணர்ச்சிகளை அதன் போக்கிலேயே விட்டுவிட வேண்டும் என்கிறீர்கள். உணர்ச்சி என்பது ஒரு வினாடியில் வந்து அதுவே மறைந்துவிடும் என்பதால் அதன் போக்கில் போக வேண்டும் என்றால் கொலை போன்ற குற்றங்களும் உணர்ச்சி வேகத்தில் அந்த நொடியில் தானே நடந்து விடுகின்றன. பிறகு எப்படி உணர்ச்சி அதன் போக்கில் விடுவது? நம்ம ஏற்கனவே இதை நம்ம சொல்லிட்டேன். அதாவது எப்படி சொல்லி சொன்னா, உணர்ச்சிகள்ங்கிறது நம்ம கண்ட்ரோல்ல கிடையாது, செயல் வந்து நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இப்ப உணர்ச்சிகள் செயல் வந்து நம்ம கண்ட்ரோல்ல இல்ல, தானாதான் நடக்குன்னு சொல்லி சொன்னா இந்த உலகத்தை நம்ம காப்பாற்றவே முடியாது. ஏன்னா எல்லாருமே எத்தனை கொலையோ பண்ண வேண்டியிருக்கும். உண்மையிலே என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து உணர்ச்சிகள் வர்ற மாதிரி, அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த உணர்ச்சியை வந்து செயலையும் நிப்பாட்டிடுது. அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செயலையும் தனியா நம்ம வந்து எல்லா நேரத்திலையும் நம்ம உணர்ச்சிகளை வந்து செயலா மாற்ற மாட்டோம். நாமளே வந்து அந்த செயலை வந்து சில நேரம் வேணும்னா செயல்படுறோம், வேண்டாம்னா விட்டுறோம். இப்ப வந்து நம்ம அதான் சொல்றோம்னு சொன்னா, நம்ம வீட்டு குழந்தைகளை நம்ம கோபத்துல அடிச்சிருவோம், அடுத்த வீட்டு குழந்தைகளை நம்ம அடிக்க மாட்டோம். கோபம் தான் செய்யும். இப்ப அந்த உணர்ச்சிகள் எல்லாமே உடனே செயலா மாறாது. அது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வேறுபடுற காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த சூழ்நிலையை வந்து நாம இஷ்டப்படி ஹேண்டில் பண்றோங்கிறது தான். அந்த உணர்ச்சிகளை நம்ம இஷ்டப்படி ஹேண்டில் பண்ண முடியாது, அது அது போக்கில தான் வரும். ஆனா அந்த உணர்ச்சிகளை கையாளுறது நம்ம கையில தான். அதனால வந்து அது வந்து செயலா மாறாது, எல்லா உணர்ச்சிகளும் செயலா மாறாது. இதை நீங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதாவது மனசுதான் வந்து அது எல்லை கோடை போடுறதே மனசுதான். அதனால அதுவே ஒரு எல்லை கோடை போட்டுக்கிடுது, அதுவே ஆன்மா கூட சொல்லிக்கலாம். சொன்னாலுமே கூட அந்த ஆன்மாவே மனசுக்குள்ள கொண்டாந்துருது. மனசுதான் ஆன்மான்னு பேரை சொல்லிக்கிடுது, என்னெல்லாமோ இன்வென்ட் பண்ணிக்கிடுது, என்னெல்லாமோ கண்டுபிடிச்சிக்கிடுது. சும்மா தேவையில்லாத பெயர்களெல்லாம் கொண்டு வந்துக்கிட்டு உண்மையிலேயே மனசுதான் மனசை நோக்கி முயற்சி பண்ணிட்டே இருக்கு. இப்ப நம்ம வந்து எங்கேயோ அடையணும் என்னன்னு சொல்லி சொல்றதெல்லாம் கூட மனசு வந்து நம்ம இருக்கிறதுல சாட்டிஸ்ஃபை ஆகிறதுக்கு தயாரா இல்லை. நமக்கு அந்நியமா என்னத்தையோ அடையணும் எதையோ செய்யணுங்கிறது வந்து நாமளே தேவையில்லாம பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்ப உண்மையிலேயே வந்து நம்ம அடைய வேண்டிய இதுலெல்லாம் சொல்லி சொன்னா எக்ஸ்டர்னலா நீங்க செய்யறதுக்கு எல்லாமே இருக்கு. உலகத்துல நீங்க வந்து இருக்கிற மாதிரி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க வந்து ஒரு வசதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்தீங்கன்னா வசதியான வாழ்க்கைக்கு வாங்க, ஒரு கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா கஷ்டம் இல்லாத வாழ்க்கைக்கு வாங்க. அதெல்லாம் நீங்க செய்யணும். வாழ்க்கையில எல்லா முன்னேற்றத்துக்கும் நீங்க முயற்சி பண்ணணும். இந்த மனசு வந்து என்ன சொன்னா அது தேவையில்லாம ஏதோ கற்பனைகள் இல்லாம ஆன்மாவாகணும், இறைவன் ஆகணும், அதாகணும், இதாகணும் எல்லாமே சொல்லிட்டு இருக்கும். அதுதான் என்ன சொன்னா தேவையில்லாத ஒரு ஃபியூச்சரை, ஆர்டிபிஷியல் ஃபியூச்சரை கிரியேட் பண்ணிடுது. இந்த ஆர்டிபிஷியல் ஃபியூச்சரை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா அதை வென்ற மார்க்க.